Already Vetrimaran அவரோட இயக்கத்துல அடுத்து என்ன படம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அந்த வகையில simbu படத்தை தான் நான் அடுத்து பண்ண போறேன் அப்படின்ற வெளியீடும் இருந்துச்சு. இப்ப ரீசெண்டா அந்த இதுல ஒரு அப்டேட் விட்டுருக்காங்க. அரசன் அப்படின்ற டைட்டில்ல simbu அவர்கள் நடிக்க போறாரு. அக்டோபர் 17ஆம் தேதியிலேருந்து ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி அசுரன் அப்படின்னு சொல்லிட்டு dhanush ஐ வச்சு ஒரு படம் எடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த படம் வந்து வடசென்னை சார்ந்த இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. vadachnnai 2வா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு மக்கள் மத்தியில பேச வந்துச்சு. அப்போ vetrimaran அவர்கள் விளக்கம் கொடுத்துட்டாரு, இது வடசென்னை சார்ந்தும் இருக்காது, vadachnnai 2வாவும் இருக்காது, நான் தனியா ஒரு படம் பண்ண போறேன், இது ராஜன் வகையராவா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அவர் dhanush அவர்களுக்கு ராஜன் சம்பந்தப்பட்ட ஏதாவது இருக்கா, இல்ல இது வந்து dhanush க்கு வைக்கக்கூடிய செக்கா சார்?
இல்லை, முதல்ல அப்படி ஒரு டாப்பிக்லாம் இருந்ததுமா, உங்களுக்கு தெரியும். நான் கேட்டேன்னா வந்து விடுதலை 2 முடிஞ்ச உடனே அடுத்தது வடசென்னை வந்து எப்போ எப்போன்னு கேட்டேன், vadachnnai 2 எப்போ எப்போன்னு கேட்டுட்டே இருந்தாங்க. அதை தான் வந்து என்ன செஞ்சாங்கன்னா ராஜன் வகையரான்ற அந்த பேரை வச்சு இவரை simbu வச்சு எடுக்கிறதா ஒரு பிளான் இருந்தது. அது சம்மந்தமாக வந்து அப்பப்போ செய்திகள் வந்து கசியும். இப்படி வாடி வாசல் எப்படி வந்து அப்பப்போ செய்திகள் வரும், அப்புறம் மறுபடியும் அப்படி காணாமல் போயிடும். அதுக்கு vetrimaran ஏதாவது ஒரு விளக்கம் கொடுப்பாரு. இன்றைக்கும் வாடிவாசல் வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு வாடிவாசல் பற்றி பேசி பேசி வாடியே போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்படி ஒன்று இருக்கும்போது அதே மாதிரி இதுவும் கூட பார்த்திங்கன்னா இந்த படமும் கேட்டால் ராஜன் வகைரான்ற பேரில் vadachnnai 2 தான் வந்து ராஜன் வகைரா அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்போ திடீர்னு வந்து ஒரு செய்தி என்னென்னா dhanush தரப்புலேருந்து இதுக்கு வந்து பணம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு காப்பிரைட் பிரச்சனை வந்து என்னென்னா வந்து ஏதாவது ஒரு பணம் கொடுக்கணுன்ற மாதிரி பேசினாங்க. அப்போ எவ்வளோ பணம் கேட்டால் இப்போ இந்த மாதிரி பணம் அதான் அந்த சினிமாவில் தெரியும்ல, ஐயோ எனக்கு வேணவே வேணாம்னு சொன்னால் பெரிய தொகையை கேட்டால் ஐயோ நமக்கு வேணாம்னு சொல்கிறாங்க. 20 கோடி கேட்டதாக வந்து ஒரு ரூமர் வந்து உருவாச்சு. அது ரூமரா அது உண்மையாக அவர் கேட்டாரா இல்லையான்றதெல்லாம் தரவே இல்லை.
ஆனா அதற்குமே vetrimaran அவர்கள் விளக்கம் கொடுத்துட்டாரு.
அவர் அப்படி தான் சொல்லுவார், வேறு என்ன சொல்லுவார்? இப்போது ஒரு செய்தி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நேரடியாக கேட்காம வேறு ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அந்த டிமாண்டை வந்து நாகரிகம் கருதி வெளியிட மாட்டாங்க, சரிங்களா? இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா தயாரிப்பாளரையும் காப்பாற்றி ஆகணும், dhanush ஐயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேவையில்லாமல் dhanush ஓட ரசிகர்கள், இப்போ dhanush ஐ எதிர்த்தா dhanush ஓட ரசிகர்கள் வந்து எதிர்க்கிற மாதிரி ஆயிரும். இப்போ இங்கே சில பேர் எல்லார்ட்டையும் நல்ல பேர் எடுக்கணும்னு பிளான் பண்ணுவாங்க, சரிங்களா? ஆனால் அடிப்படையில் உண்மை இருக்கும். ஆனால் வந்து இப்போ என்ன சொல்கிறாருன்னு கேட்டால் வந்து dhanush வந்து பணம்லாம் கேட்கவே இல்லைன்னு சொல்லி சொன்னது உண்மைதான். அப்போ கேட்கவே இல்லைன்னா நீங்கள் ராஜன் வகைராவே எடுக்க வேண்டியதானே? அவர் தான் பணம் கேட்கவே இல்லை, எங்களுக்கும் அவருக்கும் நல்ல புரிதல் இருக்குது. அவர் வந்து ரொம்ப தூக்கி பிடிச்சி பேசினா அவங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். vetrimaran வந்து ரொம்ப வந்து dhanush ஐ கீழே விடாமல் பார்த்துக்கிட்டாரு. ஆனால் dhanush வந்து எதுவுமே கேட்கவே இல்லை, அவர் அனுமதி கொடுத்துட்டாரு, நீங்கள் எடுத்துங்கன்னு கூட சொல்லிட்டாருன்னு. அப்போ எடுக்க வேண்டியதானே, ராஜன் வகைராவே எடுக்கலாமே. அப்போ ராஜன் வகைரா எடுக்கலை, சரி ராஜன் வகைரா எடுக்கல ரைட்டு. ஆனால் இப்போ வச்சிருக்கிற டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அசுரன், அரசன், அரசனா யார்? ராஜா, ராஜன் அப்படின்னா வருது. இப்போ புரிஞ்சுங்களா? அசுரனை விட்டுருங்க, dhanush வந்து எடுத்தாரு.
ஆனால் இப்போ பேர் வைக்கிறது கேட்டால் ராஜன் வகைரா இல்லை. ராஜன்னா யார், ராஜானா யார், ராஜனா யார், அரசனா என்ன, எல்லாம் ஒரே மீனிங் தான்.
அரசன்.
ஆனால் முற்றிலுமாக வேறு கதை இதுன்னு சொல்லிட்டார். இப்போது கதையை பொறுத்த வரைக்கும் அவர் வெளியில் சொல்லாத வரைக்கும் தெரியாது. ஆனால் எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ராஜன் அந்த பேர் வந்து ராஜன் வகைரான்ற பேர் வைக்காமல் இப்போ அரசன் வச்சாலும் கூட பார்த்தீங்கன்னா அந்த vadachennai பகுதியில் தான் அந்த ஷூட்டிங்கும் நடக்குது. சரிங்களா? vadachennai பகுதி தான் ஷூட்டிங் நடக்குது. அந்த தாக்கம் வந்து இருக்க தான் செய்யும். இது வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து இதை பற்றி பெருசாக யாரும் கவலைப்பட மாட்டாங்கன்னு வச்சுங்களேன் ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும். இப்போ சிம்புவோட ரசிகர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கமாக இருக்கும். ஏன்னா எப்போ வந்து நம்ம simbu வந்து ஸ்க்ரீனில் பார்ப்போம். ஏன்னா மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டர் மூவி தக் லைஃப், அதிலிருந்து மீண்டு வந்து simbu வந்து ஒரு படம் கொடுக்குறாருன்னா சிம்புவுக்கு வந்து உண்மையிலே மெனக்கட்டு ரொம்ப கடுமையாக இந்த படத்துக்காக உழைப்பாருன்ற ஒரு பார்வை இருக்குது. ஆனால் vetrimaran சிம்புவோட காம்பினேஷன் ஒரு பக்கம் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு எகிருது. இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கம் இருக்கலாம். ஆனால் அந்த ஏக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவிப்பாக இருக்காது. ஆனால் தவிக்கிறது யாராக இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக dhanush ஆ தான் இருப்பார் நான் நினைக்கிறேன். காரணம் என்னென்னா இங்கே என்னதான் மூடி மூடி மறைச்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜன் வகைரா vadachnnai 2 வந்து கண்டிப்பாக வந்து simbu நடிக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா வந்து dhanush ஆல் வந்து பார்த்தீங்கன்னா டைஜஸ்ட் பண்ண முடியாதுதான் நான் நினைக்கிறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்னதான் மூடி மூடி பேசினா எனக்கு பிடிக்காது. எப்பவுமே வெடித்து ஓப்பனாக பேசணும். ஏற்கனவே வந்து நீங்கள் வந்து ஒரு பிளான் பண்ணி சில காட்சிகள் கூட பதிவு பண்ணாங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். simbu லுங்கி கட்டிட்டு இருக்கிற மாதிரி இருந்தாங்க. அப்போ திடீர்னு இந்த சர்ச்சை எப்படி வருது? dhanush வந்து 20 கோடி கேட்டாருன்னு சொல்லிட்டு நான் கேட்கலன்னு சொல்லிட்டு அவர் எங்கேயுமே நேர்காணலில் சொல்லவே இல்லை. ஒரு வதந்தி வருது, சினிமா வட்டாரத்திலே வருதுன்னு வச்சுங்களேன். எங்கேயாவது dhanush வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு தெரியும், இந்த செங்கல்லாம் சொன்னார், இது மேடையில் செங்கல் சொன்னார், அதுக்கப்புறம் ஏதோ நிறைய விஷயம்லாம் பேசினார்ல. அப்போ வந்து எங்கேயுமே சொல்லவே இல்லை. அப்போ இந்த சினிமாவில் அந்த உள்ளடி வேலைகள் எப்பவுமே நடக்கிறது தான். ஒருவேளை அவர் கேட்காம அவருடைய வந்து நட்பு வட்டாரத்தில் இல்லை அவருடைய மேனேஜர் இவங்க சைட்லேருந்து கூட போய் ஒரு வேளை டிமாண்ட் பண்ணாங்களா? சரி, அப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் வேகமாக ஓடி வந்து vetrimaran வந்து அவர் 20 கோடிலாம் கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அவர் கேட்கல தானே. அப்போ கேட்கலாம், நீங்கள் வந்து எப்பவும் போல் வழக்கம் போல் நீங்கள் படத்தை எடுத்துகிட்டு போக வேண்டியதானே ராஜன் வகையில். அப்படின்னாலும் வந்து கேட்டால் வந்து நீங்கள் போய் கேட்டாலே கையெழுத்து போட்டு கொடுக்க போகிறாரு. நான் simbu வச்சு ராஜன் வகைரான்னு நான் படம் எடுக்கிறேன், vadachnnai 2 எடுக்கிறேன்.
இதுக்கு முன்னாடியே வந்து vadachennai படத்துக்கு simbu அவர்கள் தேர்வாகி அந்த படம் வந்து டிராப் ஆச்சுன்ற ஒரு
அப்படி இல்லை, டிராப் ஆலமா ஒரு சில காட்சிகள் வந்து ஒரு பதிவு பண்ணாங்க.
இல்ல சார், vadachennai படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி simbu அவர்கள் ஒப்பந்தமாயிருந்தாரு.
இல்லை அந்த மாதிரி இல்லை இல்லை எனக்கு simbu வச்சு எடுக்கிறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா திட்டமாக இருந்துடலாம். பட் காட்சி பதிவுன்னா இப்போ உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஒரு 6 மாதம் கூட இருக்காது. ஒரு நான் இந்த இதுக்கு பிறகு நான் சொல்கிறது தக்லை ரிலீஸுக்கு பிறகு ஒரு சில காட்சிகள் பதிவானது. எப்போவுமே இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் vetrimaran பொறுத்த வரைக்கும் சிம்போடு சேர்ந்து ஒரு படம் எடுக்கிறதா ஒரு திட்டமிட்டது தான் இருந்தது. ஆனால் காட்சி பதிவானதுன்னு கேட்டால் தக்லைஃபோட ரிலீஸ்க்கு பிறகு வந்து ஒரு சில நாட்கள் கழித்து அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஷூட் பண்ணாங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுதான் வைரல் ஆச்சு. அதுக்கு பிறகு தான் அந்த சர்ச்சையே ஆச்சு. என்னென்னா வந்து இவ்வளோ தொகை கொடுக்கணும், அந்த காட்சி வெளியான பிறகு தான் ஒரு டிமாண்ட் வைக்கப்பட்டது சொல்கிறாங்க. 20 கோடி கேட்டாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் கேட்கவே இல்லைன்னு சொல்லிட்டு vetrimaran சொன்னால் கூட அப்போ கேட்கவே இல்லைன்னா அப்போ நீங்கள் வந்து கண்டினியூ பண்ண வேண்டியது தானே ராஜன் வைக்கிறாங்க. அப்போ ஏதோ ஒரு சிக்கல் அங்கே நடந்திருக்கு, அதை நாகரிகம் கருதி அதை வெளியே சொல்லாமல் இருக்கலாம். இது ஆரம்பிக்கும் போதே எதுக்கு சர்ச்சை தேவையில்லாமல் அப்படி கூட நினச்சிருக்கலாம். இதனால் dhanush தயாரிப்பாளருக்கு பிரச்சனை எதுவும் வரக்கூடாதுன்னு நினச்சிருக்கலாம். ஏதோ அவங்களுக்குள்ளே நடந்திருக்கு. இப்போ வந்து 17 அன்னைக்கு வந்து இவங்க வந்து அதே நார்த்து மெட்ராஸில் தான் ஷூட்டு போகிறாங்க. படத்தோட பேர் வந்து அரசன் வச்சுருக்காங்க. அரசன் ராஜன் எல்லாம் ஒன்று தான்மா.
இல்ல நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா silambarasan அவரோட பேரையே டைட்டிலா வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஒன்று நல்லா தெரிஞ்சிச்சு. ஏன் இங்கே ஒன்று இப்போ நான் கேட்குறது வந்து silambarasan இல்லை, நான் கேட்குறது அரசன் சொல்கிறது வந்து silambarasan கூட அது எப்படி நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் நான் வந்து நான் கேட்டேன்னா நான் எப்படி எடுத்துக்கிறேன் என்ன, இப்போது ராஜன்றது வந்து அரசன் வச்சுட்டாரு அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன், சரிங்களா? எப்படி இருந்தாலும் அந்த டைட்டில்னால வந்து dhanush க்கு பிரச்சனை இருக்காது.
இப்போ எல்லாரும்
இட்லி கடை வகைரான்னு வச்சிங்கன்னா சிக்கலாகும். அப்படி வச்சிங்கன்னு வச்சுக்கலாம், இட்லி கடை வகைரா அப்படின்னு வச்சிங்கன்னு வச்சுங்கன்னா அது dhanush க்கும் வரும். இட்லி வகைரான்னு வச்சாலும் பிரச்சனை வரும். இட்லி பொதுவானது தான், இட்லி பொதுவானது தானே, சரிங்களா? அப்போ வந்து எனக்கு என்ன இட்லி கடை வகைரா இல்லை இட்லி வகைரான்னு வச்சாங்கன்னா அப்போ dhanush என்ன சொல்றேன்னா அப்ஜெக்ஷன் பண்ணார் இல்லையா? அப்படி தானே ஆயிடுச்சு சினிமா. சினிமா அப்படி தான் நாசமாயிடுச்சு. டைட்டில் வைக்கிறது கூட பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ராஜன் வகைரான்ற பேரே வச்சு கூட இருக்கட்டுமே, அதை நம்ம அவர் அதை ஒரு மைண்ட் செட், அதாவது கேட்டால் அவர் மீன் பண்ணவே இல்லைன்னு வச்சுங்க. அந்த படத்தை vadachnnai 2 முழுக்க முழுக்க புது கதை, ஆனால் ராஜன் வகைரான்னு வச்சாக்கா அதை ரைட்ஸ் கேட்பாங்கன்ற மாதிரி ஒரு பதற்றம், பயம், சிக்கல் இதெல்லாம் இருக்குது. அப்போ நம்ம இட்லி கூட வைக்க முடியாது இனிமேல். இட்லி வகைரா இல்லை இட்லி வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா வந்து இட்லின்னு பேர் வச்சாச்சு. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா இட்லி 1, இட்லி 2, இட்லி கடை 1, இட்லி கடை 2 எல்லாமே வந்து இப்போ வந்து dhanush க்கு தான் சொந்தமாயிடுமா? எப்படி இருக்கானுங்க பாருங்க சினிமாக்காரனுங்க. இவங்கெல்லாம் ஒரு படைப்பாளிங்க. அவன் வந்து ஒரு நல்ல இதெல்லாம் இப்போ இப்படி சொல்லுங்க, இப்போ எப்படி சினிமா என்ன ஆகும்? சினிமா என்ன?
இன்னொரு கேள்வி வந்து இருக்கு சார், என்னன்னா vadachennai படத்துல அமீரோட கேரக்டர் தான் ரொம்ப அழுத்தமா இருக்கும். dhanush அவர்களுக்கு கதாபாத்திரம் ரீதியா அமீர் கொடுத்த இம்பார்ட்டன்ஸ் வந்து இருக்காது. இருந்தாலும் dhanush அவர்கள் vadachennai இழுத்து பிடிக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
அம்மா நல்லா புரிஞ்சுங்கம்மா, நீங்கள் என்ன சொன்னாலும் வெற்றிமாறன்ற படைப்பாளியோட மூளையில் தான் இருக்குது. அதனால புரிஞ்சுக்கணும். முட்டாள் பசங்களுக்கு வந்து புரியல. ஒரு படைப்பாளி இப்போ நான் கேட்குறேன், காந்தாரா வந்து உங்களுக்கு தெரியும், காந்தாரா வந்து முதல் படம் பார்த்தீங்க, அதே சாப்டர் 1 எடுக்கிறாரு, அதை முந்தைய தலைமுறை இருக்கு. இன்னும் அது கூட பார்த்தீங்கன்னா முதல் ஒரு ஸ்டெப்பு, இப்போ அவர் எடுத்து ரெண்டாவது பார்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் எடுத்த காந்தாராவோட கனெக்ட் ஆகும் போல இருக்குது.
ப்ரீக்வல்
அப்படி இருக்குது கதை அமைப்பு, நீங்கள் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். காந்தாரா எடுத்தது, காந்தாரா சாப்டர் 1 எப்படின்னு கேட்டிங்கன்னா முந்தைய பாகமாக இருக்குது. முந்தைய பாகம்னா எப்படி, அதுக்கும் முன்னாடி இப்போ அடுத்த ஸ்டெப்பு இன்னொரு காந்தாரா சாப்டர் 2 வந்த பிறகு தான் கனெக்ட் ஆகும் போல இருக்குது.
ப்ரீக்வல் அதுக்கு முன்னாடி நடந்து
அப்படி தான் இருக்குது. இது ஒரு முழுக்க முழுக்க ஒரு படைப்பாளியோட அறிவுக்கு உட்பட்டது. வெற்றிமாறனுடைய வந்து அறிவில் இருக்கிறது யாருக்காவது தெரியுமா?
அது dhanush க்கும் தெரியாது, simbu வுக்கும் தெரியாது, ஏன் இவருக்கே தெரியாது, யாருக்கு தயாரிப்பாளருக்கே தானுக்கே தெரியாது. இதானே உண்மை, யாருக்குமே தெரியாது. அப்போது ஒரு படைப்பாளிகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீ இந்த பேர் வைக்காத, அந்த பேர் வைக்காத, இதை எடுக்காத, அதை எடுக்காத, இதை எடுத்தனா நீ இவ்வளோ தரணும் அவ்வளோ தரணும், அவனை வச்சு எடுக்காத இவனை வச்சு எடுக்காத. அறிவு இருக்கடா உங்களுக்கு? எப்படா மாறுவீங்க நீங்கள்? எப்போ மாறுவீங்க நீங்கள்? பொதுவாக கேட்குறேன் நான். ஒரு படைப்பாளிக்கு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ முட்டுக்கட்ட போகிறீங்களோ அவ்வளோ சிக்கல். இவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படி சொல்கிறது, ஒரு காட்டாறு மாதிரி. vetrimaran வந்து ஒரு காட்டாறு. நீங்கள் முடக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு ஒரு படத்துக்கும் தடை விதிக்கிறீங்க. இந்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொந்த தயாரிப்பு பிரச்சனை, பல விதமான நெருக்கடி.
தயாரிப்பே இழுத்து மூட போறேன்னு சொல்லிட்டாரு.
அதுதான் இல்லைம்மா நான் சொல்கிறேன்னா, எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நீங்கள் முடக்கக்கூடாது இல்லை. இந்த இப்போ ஒரு படம் எடுக்கிறாங்க, தயாரிப்பாளர் எடுக்கிறாங்க, அதில் சில மாற்று கருத்து வருது, அது சர்ச்சையாகுது, அந்த படம் ஃப்ளாப் ஆகுது, சென்சாரில் பயங்கரமாக போராடுறாங்க, இதோ இன்னொரு படத்துக்கு கூட போராடிட்டு இருக்கிறாங்க, அது இத்தனைங்க வேறு இயக்குனரே வேறு, தயாரிப்பாளராகவும் பிரச்சனை இயக்குனராகவும் பிரச்சனைன்னு சொன்னால் இதெல்லாம் வந்து எவ்வளோ கேவலமாக இருக்குது. நான் கேட்குறேன், என்ன நீங்கள் வந்து 2.5 மணி நேரம் இப்போ நான் கேட்குறேன் வந்து, நான் குறிப்பிட்டு dhanush ஏ நான் சொல்ல, ஒரு படைப்பாளியை வந்து சுதந்திரமாக விடுங்க. நீங்கள் எடுக்கிற எல்லா படமும் ஓடணும்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முடக்க நினச்சிங்கன்னா தான் அப்போ தான் இங்கே வந்து இன்னும் கொஞ்சம்.
காந்தாரா முன்னாடி இட்லி கடையே ஓடலன்னு தானே சார் சொல்றாங்க.
அதுதான்மா நான் சொல்கிறேன். இப்போ நல்லா புரிஞ்சுங்க, அங்கே வந்து இயற்கையே சதி பண்ணிச்சு நிறைய விஷயத்தில் ஒரு 4-5 பேர் இறந்து போயிட்டாங்க, உங்களுக்கு தெரியும் யாருக்கு, காந்தாரா படத்துக்கு. அது எல்லாம் செய்தியாக கேட்டுட்டு இருந்தோம். ஒரு கட்டத்தில் என்ன சொன்னாங்க வந்து பார்த்தீங்கன்னா, நல்ல வேளை இப்படி எதுவும் சொல்லலை, படம் பார்க்குறவங்களுக்கு எதுவும் பிரச்சனை ஆகிடும்னு சொன்னாங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட்டம் கூட குறைஞ்சிட்ருக்கோம். சொல்கிறேன் நான், படத்தில் வந்து சில காட்சிகள் பதிவு பண்ணும்போது சில பேர் ஆக்சிடெண்ட்டே இறங்கலாம், இல்லை அவங்களுடைய சூழ்நிலை எப்படி வேணால் இருக்கும், சரிங்களா? இறந்து போகிறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அது வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ கூத்தமாயிடுச்சு, அதாயிடுச்சு, இதாயிடுச்சு நானுங்க, சரிங்களா? சொன்னாங்களா இல்லையா? அதெல்லாம் அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்தடுத்து நிறைய பேர் என்கிட்டயே கேட்டவங்களாம் இருக்கிறாங்க, சென்டிமெண்ட்டாக என்னங்க தொடர்ந்து செத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து சகஜமான விஷயம். இதெல்லாம் இறக்குறதுன்றதுலாம் பிறப்பு எப்போ இருக்கோ அப்போ இறப்புன்னு ஆயிடுது. ஒரு படைப்பாளியை எதை சொல்லியும் முடக்கிடக்கூடாதுன்ற நான். vetrimaran ஐ வந்து நீங்கள் முடக்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போ அதை வந்து பார்த்தீங்கன்னா அது லாவகமாக அவர் வந்து அதை கடந்து அவருடைய பாணியில் கொண்டு போகிறார், சரிங்களா? இப்போ வந்து சர்ச்சையாகணும்னா எல்லாத்தையும் சொல்லி சர்ச்சையாக்கிடலாம். சர்ச்சைனால என்ன ஆகும்னு கேட்டால் இன்னும் கொஞ்சம் பிரச்சனை தான் உருவாகும். அப்போ அவர் அதை வந்து கடந்து போயிட்டு படைப்பில் வந்து அதை வேகத்தை காட்டுவாங்க. படத்தை உருவாக்கும் போது ஓ இப்படி ஒரு சேலஞ்ச் வருதா, இப்போ எல்லாருக்குமே சில பேருக்குலாம் இருக்குது, சில வந்து ஏழ்றைங்க அவங்களாம் என்னையும் கூட சேர்த்துங்க வேணா, அவங்களாம் என்ன ஒரு தடை ஏற்படுதுன்னு வச்சுக்கோ, ஓ அப்படியா அப்படியா சார் ரைட் ஓகே, அப்போ நம்ம இப்படி பண்ணலாம், இப்போ பார்க்கலாம். ஏன்னா படைப்பாளி பிரம்மன் சொல்கிறீங்கல்ல, இந்த சாமி மேலாம் நம்பிக்கை இல்லை, பிரம்மன் ஏதோ சொல்கிறீங்களா, அவர் தான் ஏதோ படைச்சாரு கிடைச்சாரு, ஆனால் நம்மளாம் அம்மா தான் படைச்சாங்கன்னு நம்ம நினைக்கிறோம்.
படைக்கும் கடவுள்.
சொல்கிறாங்களே அவர் வந்து பிரம்மன் படைப்பு, படைப்பில் வந்து ஒரு பிரம்மாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்படிமே அந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து படைப்பாளிங்க. நீங்கள் அவங்களுக்கு வந்து முட்டுக்கட்டை போட்டிங்கன்னா அவங்க அடுத்த லெவலுக்கு போவாங்க. இப்போ நான் சொல்கிற vetrimaran உடைய வந்து வெற்றி லெவல் வேறு மாதிரி இருக்கும்.
இந்த படத்துக்கு. நான் நம்புகிறேன், நான் நினைக்கிறேன். அப்படி ஒரு சேலஞ்சு கொடுத்தீங்கன்னா அந்த சேலஞ்சை வந்து பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதை வந்து அதை அடுத்த ஸ்டெப்புக்கு போவாங்க, அடுத்த லெவலுக்கு போவாங்க.
அதை முறியடிச்சு எப்படி வெற்றி
அப்படி தான் இது நான் பார்க்குறேன். அதை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சிருக்குன்னு கேட்டால் வந்து simbu வந்து எப்போவுமே வந்து ஒரு கார்னர் பண்ணக்கூடிய சினிமாவில் வந்து தமிழ் சினிமாவில் நான் பார்த்துருக்கேன். simbu வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்போ என்ன இருந்தாலும் இத்தனைக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும், ஏற்கனவே நிறைய வந்து நிறைய லாஸ். அப்படி இருக்கும்போது கேட்டினா மீண்டும் மீண்டும் வந்துட்டு தான் இருக்கிறார் தொடர்ச்சியாக, சரிங்களா? simbu வந்து அசைக்க முடியாத இடத்துல தான் simbu. என்ன கேட்டால் இன்னும் ஒரு படி மேலே சொல்லுவேன், simbu பொறுத்த வரைக்கும் ஆல் செக்டார்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரவுண்டர் கிங்கு வேறு simbu, அப்படி தான் நம்ம சொல்லணும். ஏன்னா சகல கலா வல்லவன்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா அது டி ராஜேந்திரன் சொல்லலாம், அடுத்து simbu வையும் சொல்ல முடியும். ஏன்னா எல்லா செக்டரும் கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், பாடல்கள், மியூசிக்கு எல்லாத்தையுமே வந்து தேர்ந்தவங்க தான். ஆனால் வந்து simbu வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கேட்டினா வந்து ஒரு இடையில எந்த கேப்பும் இல்லாமல் அந்த தொடர்ச்சியான வந்து இந்த வெற்றிகள் மூலம் தோல்விகள் மூலமாக கொஞ்சம் ஒரு என்ன சொன்ன ஒரு சின்ன ஒரு கேப் கொடுத்துட்டு மீண்டும் மறுபடியும் வர்றாங்க. ஒரு மறுபடியும் ஒரு கேப்பு மறுபடியும் மீண்டு வர மாதிரி இருக்குது. இப்போ நல்லா அப்படியே வந்துகிட்டே இருக்கும்போது திடீர்னு இந்த தக் லைஃப்பில் போய் வந்து ஒரு அதல பாதாளத்தில் விழுந்து இப்போ அங்கேருந்து மறுபடியும் மீண்டு வந்து இப்போ மறுபடியும் வந்து ஒரு வெற்றியை நோக்கி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இந்த படைப்பாளிகளை வந்து யாராக இருந்தாலும் simbu வாக இருக்கட்டும் vetrimaran, படைப்பாளிகளை வந்து சும்மா எதையாச்சும் நொட்ட சொல்லி வந்து அவங்கள முடக்கி வைக்கிற வேலை இருக்கக்கூடாது. அப்படி தான் நான் பார்க்குறேன்.
இப்போ vetrimaran அவர்களோட படத்துக்கு அதிகமா பாத்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ் அவர்கள் இசையமைச்ச மாதிரி இருக்கும். simbu அவர்கள் அனிருத்தோட சேர்ந்து ஒரு பாட்டு வந்து சர்ச்சையானது காரணமா simbu வோட மறுபடியும் அனிருத் சேரவே இல்லை அப்படின்ற ஒரு இது இருந்துச்சுல சார்.
அது வந்து அந்த பீப் பாடல் அது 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 பழைய கதை, அது மறுபடியும் கலராதீங்க.
இப்போ இந்த படத்துல மீண்டும் இணையறாங்க.
ஆனால் வந்து அது இளையராஜா கிட்ட கூட ஒரு கேள்வி கேட்டு அது சர்ச்சையெல்லாம் ஆச்சு, அதெல்லாம் இருக்குது. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அனிருத் வந்து சேர்றாரு, அதில் ஒன்றும் இதில்லை. நீ என்ன சொன்ன மாதிரி ஜிவி பிரகாஷ் தான் தொடர்ச்சியாக பண்ணுறது. இதில் வந்து அனிருத் வந்து பண்ணுறாரு. ஒரு வேளை simbu வுக்காக கூட பண்ணலாம் ஒரு வேளை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ஒரு காம்பினேஷன் கண்டிப்பாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேமா, vadachennai இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்களுடைய கல்ச்சரை வந்து ரொம்ப துல்லியமாக வந்து vetrimaran புரிஞ்சு. ஏன்னா அவருடைய படத்தில் வந்து உங்களுக்கு தெரியும், vadachennai யாக இருக்கட்டும், அவருடைய வந்து பல படங்களை நான் பார்த்துருக்குறேன். அந்த மக்களுடைய அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அந்த பெயின் சொல்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா சில காட்சிகள் ரொம்ப நல்லாயிருக்கும். அது விடுதலையாக இருக்கட்டும், விடுதலை 1, 2வாக இருக்கட்டும், அது ஒடுக்கப்பட்ட மக்கள் நான் சொல்ல வரேன், அது vadachennai மக்கள் நான் சொல்ல, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அந்த பெயின் வந்து சொல்கிறது வந்து அவருடைய பார்வை வேறு மாதிரி இருக்கும். இதை நம்ம நிறைய படங்களை ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், சரிங்களா? அதில் ராஜன் கேரக்டர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர் தான். நம்மளாம் ரொம்ப ஆவலோடு தான் இருந்தோம்.
ராஜன் வந்து இளம் வயதில் வந்து அவருடைய அதுதான் அந்த கதையாக எடுக்கப்பட்டது. நம்ம எதிர்பார்ப்போடு தான் இருந்தோம். இப்போ அந்த எதிர்பார்ப்பு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அதை அனிருத் பூர்த்தி செய்வார்னு நினைக்கிறீங்களா?
பேர் தான்மா பிரச்சனை, பேர் தான் பிரச்சனை.
இல்ல, அதை அனிருத் பூர்த்தி செய்வாரா?
கண்டிப்பாக அதுக்கு நிச்சயமாக அந்த மக்களுடைய வந்து கல்ச்சர் அதெல்லாம் இல்லை அதெல்லாம் கொடுப்பாங்க, அதெல்லாம் கொண்டு.
ஏன்னா வைப் அந்த
இப்போது நான் நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன், இளையராஜா வந்து ஒரு கிராமிய இசை தான் கொடுக்க முடியும் அவரால், வெஸ்டர்ன்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் இருந்தது. ஆனால் வந்து கொடுத்தாரு பாருங்க, பிரியான்னு ஒரு படம். ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அதில் வந்து ரெண்டு பேர் ஹீரோ மாதிரி இருப்பாங்க. ரஜினி வந்து கிட்டத்தட்ட ஹீரோன்னு சொல்ல முடியாது, ஸ்ரீதேவி நடித்த படம் தான் பிரியான்னு ஒரு படம். இளையராஜா அவர்கள் முதல் முதல்ல வெஸ்டர்ன் மியூசிக் கொடுத்தது அந்த படம் தான். ஆனால் தியேட்டர்லாம் அல்லோகலப்பட்டது. அதுவும் சிங்கப்பூரில் அந்த பாட்டெல்லாம் கேட்டிங்கன்னா சிங்கப்பூரில் பாடுற மாதிரி ஒரு பாட்டு, பல பாடல்கள் இருக்கும். ஸோ அதனால் வந்து அதுக்கு பிறகு நினைத்தாலே இனிக்கும், இதெல்லாம் வேறு லெவலில் கொடுத்தாரு. ஸோ அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் கூட அப்படி தான் சொன்னாங்க. வந்து கேட்டால் அவர் கிராமிய இசை தெரியாது, எல்லாம் வெஸ்டர்ன் மியூசிக்காக தான் கொடுக்குறாரு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ரோஜாவில் கொடுத்தாருல, அதுக்கப்புறம் பல படங்களில் வந்து கிழக்கு சீமையில் இப்போ ஏஆர் ரஹ்மான் அப்படி தான் சொன்னாங்க. இவருக்கு வந்து வெஸ்டர்ன் மியூசிக்கே தெரியாதுன்னு சொன்னாங்க இளையராஜாக்கு. ஆனால் வந்து பிரியா நினைத்தாலே இனிக்குன்ற படத்தெல்லாம் அதுக்கப்புறம் அடித்த லெவல் வேறு லெவலில் அடித்தார். அதுக்கப்புறம் இப்போ ஏஆர் ரஹ்மான் எடுத்திங்கன்னா அவர் முதல்ல வெஸ்டர்ன் மியூசிக் தான் தெரியும் அவருக்கு, வந்து கிராமிய இசையெல்லாம் தெரியாது, அவர் போட முடியாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரோஜா படத்துலேயும் கொடுத்தாரு, அதுக்கப்புறம் வந்து கிழக்கு சீமையிலையும் கொடுத்தாரு, கருத்தம்மா, இப்படி பல படங்களில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா. அந்த மாதிரி நான் என்னுடைய பார்வையை நான் இசையில் இப்போ நீங்கள் அனிருத் வந்து பார்த்தீங்கன்னா இவர் எப்படி வந்து வடசென்னை சம்மந்த கல்ச்சர் சம்மந்தமாக ஒரு படத்தில் வந்து இவர் எப்படி பாட்டு கொடுப்பாருன்னு நீங்கள் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதுவும் இப்போ ரீசெண்டாக உங்களுக்கு தெரியும் கூலி படத்தெல்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. அதனால் வந்து அது வந்து இந்த காம்போ வந்து கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும் நிச்சயமாக. நம்ம நம்பலாம். நமக்கு திங்கிங் முதல்ல கரெக்டாக இருக்கணுமா, நம்ம பார்வையாளராக இருக்கிறோம், நமக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்புன்றது இருக்கணும், அந்த எதிர்பார்ப்பு ஒரு அளவோடு இருக்கணும், படத்தில் ஒன்றி போகணும். நம்ம எதிர்மறையாக விமர்சனம் பண்ணணுன்னே ஒரு முடிவோடு போய் தேட்டரில் போய் உக்காந்துட்டா அங்கே எல்லாத்தையும் நம்ம நொட்டை சொல்லிட்டு இருக்கலாம். சரியா? நொட்டை சொல்லணும், அந்த சொல்கிறதுல கூட ஒரு அர்த்தம் இருக்கணும். இது உண்மையிலே இது வந்து இந்த இடத்துல கவனிக்க தவறிட்டாங்க, இதை சொல்லலாம் அப்படின்ற அந்த இது இருக்கணும். நீங்கள் ஆரம்பமே வந்து பார்த்தீங்கன்னா பார்வையே அப்படி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அங்கே தனித்தனி வகையரா ஆக்கிட்டீங்கன்னு வச்சுங்க. இது வந்து simbu வகைரா, dhanush வகைரா, vetrimaran வகைரா, இப்படி வகைரா வகைராவை வச்சுட்டு போய் உக்காந்தோம்னா அங்கே அவ்வளோதான். தானு வகைரா, இப்படி தனித்தனியாக வகைராவாக வச்சு போய் அங்கே போய் தேட்டரில் போய் உக்காந்தோம்னா எப்படி இருக்கும்?
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.